வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு ஈஸியான குருமா செய்யலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். 7-8 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாவும் 2 டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் துருவலும் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது இருக்கட்டும். இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயத்துக்கு 3 தக்காளி போட்டிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். 2-3 சட்டிக்கு மஞ்சள் தூளும், காரத்துக்காக அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூளும், சாம்பார் பொடி 1 ஸ்பூனும் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ குக்கரில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்றேன். இந்த மாதிரி கலந்துட்டு இது கூட அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் தேங்காய் பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சா போதும். 3 விசில்லாம் தேவையில்லை. 2 விசில்லே நல்லா வெந்துடும். மூடி 2 விசில் வச்சுக்கலாம். இப்போ ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு இட்லிக்கு சிம்பிளான ஒரு குருமா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்ல சூடான இட்லியோட இந்த குருமா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். காலை நேரத்தில் அவசரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் இதை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். Thanks for வாட்சிங்.